தங்கச்சி, என்னக்கா? நம்ம ரெண்டு பேரும் இந்த சாக்லேட்டை ஷேர் பண்ணி சாப்பிடுவோமா?
சரிக்கா, எனக்கு இந்த பக்கம், உனக்கு அந்த பக்கம்.
ஓகே, இதை ரெண்டு பேரும் சரி பாதியா வெட்டி சாப்பிடலாம்.
ஓகேக்கா.
ஓகே, பிச்சு தாரேன். பிக்க முடியலையே.
ஏ ஏ, நில்லு நில்லு, என்ன சாக்லேட்டுங்க பாப்போங்க, கொண்டா.
ஜெல்லிமா.
இது யார் வாங்கி தந்தா?
இது பாட்டி காசு தந்தாங்க, நாங்க ரெண்டு பேரும் கடையில போய் வாங்கி சாப்பிட்டோம்.
கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்களா? இது ஜெல்லி சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதேம்மா.
இது எதனால வாங்குனீங்க? கலர் கலராக மஞ்சள் பச்சை அப்படி இருக்குனால தானே வாங்குனீங்க பார்த்த உடனே.
ஆமாம்மா.
இந்த ஜெல்லியில் பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும் தெரியுமா? அது போய் நம்ம குடல்ல கொஞ்சம் சாப்பிட சாப்பிட செமைக்காமல் வயிறு வலி வரும். உங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம் உங்களுக்கு?
தெரியாதும்மா.
ஆ, இந்த ஃபுட் கலர் கலர் கலராக ஒரு ஃபுட் கலர் கெமிக்கலு, அதை தான் போட்டு கலர் கலராக குழந்தைகள் போனோன்னா கடையில் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல வச்சுருப்பாங்க.
தெரியாதும்மா.
நீங்கள் போனோடனே அதை பார்த்த உடனே உங்களுக்கு இதான் வேணும்னு பளிச்சுன்னு 5 ரூபாய்க்கு சாக்லேட்டு இதில் பிளாஸ்டிக் சேர்ந்துருக்கு. நான் உங்களுக்கு இதில் காமிச்சு தரட்டா? ஆ ஆ, எப்படி பிளாஸ்டிக் சேர்ந்துருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியுதான்னு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி தரட்டா?
ஓகேம்மா. ஓகேம்மா. ரெடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெள்ளை துணி விரிச்சிடுங்க. இந்த சாக்லேட் பாருங்க, இந்த கலர் கலராக இருக்குது. இந்த கலரே ஃபுட் கலர் சேர்த்து கெமிக்கலு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி குழந்தைகளுக்கு காட்டலாம். பாருங்க, ஜெல்லியை பாருங்க, துண்டு துண்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இதை புழிஞ்சு காட்டுறேன், இதில் எவ்வளோ பிளாஸ்டிக் மாதிரி இருக்குன்னு. இது வயிற்றுக்குள்ளே போச்சுல நம்ம குழந்தைகளுக்கு வயிறு வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு எல்லாமே வரும். பாருங்க, புளியச்சிலே பாருங்க வர மாட்டுக்கு பாருங்க எந்த அளவுக்கு கலரை பாருங்க. இது அவ்வளோ பசங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போய் இங்கே பாருங்க, ஒரு மாதிரி நூல் மாதிரி இருக்கு பாருங்க.
நூல் மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்குது பாருங்க. பாருங்க, இப்படி நூல் மாதிரி இருக்குது. இது வயிற்றுக்குள்ளே போய் பசங்களுக்கு வயிறு வலி வருங்க. பசங்களுக்கு இது கொடுக்காதீங்க. அவங்க வந்து கலர் கலராக இருக்குன்னு பாருங்கள், நூல் மாதிரி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு பிளாஸ்டிக்கு. அப்படி நிறைய இருக்குது பாருங்கள். இவ்வளவு நாள் பட அது போய் இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? பாருங்கள், பிளாஸ்டிக்கு. இது ஒரு வகையான பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, கெமிக்கல். இது என்ன கெமிக்கல்னே தெரியலை. தாய்மாராக நம்ம தான் அந்த குழந்தைகளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு தெரியாது எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு. இது ஒரு அவேர்னஸுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து எங்கள் குட்டி பாப்பா கடைக்கு போயிருக்கா. அவங்க கலர் கலராக இருக்கனால இது வாங்கிட்டு வந்திருக்கா. நான் நல்ல வேளை நான் அதை பார்த்துட்டேன். நீங்களும் கொடுக்காதீங்க பசங்களுக்கு. பாருங்கள், 90s இதில் வந்து இலந்தம்பழம் இருக்குது பாருங்கள். இந்த இலந்தம்பழம் அப்படி ஏதாவது கடலை மிட்டாய், கடலை, பொரி கடலை, எள்ளு மிட்டாய் அப்படி ஏதாவது வாங்கி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
நாங்க இனிமே இந்த மாதிரி சாக்லேட்லாம் சாப்பிட மாட்டோம்மா.
கடலை மிட்டாய்,
கடலை மிட்டாய், இந்த மாதிரி இழந்த பழம், அப்படி சத்தான உணவுகள் தான் சாப்பிடுவோம்.
கலர் கலராக இருக்க பொருட்கள்லாம்
சாப்பிடக்கூடாது. அதுல ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். இந்த வயிறு வலிலாம் வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.